ஹலோ மக்களே, welcome to the mottamadi tour. இப்போ வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற மொட்டை மாடியை வந்து உங்களுக்கு நான் வந்து சுற்றி காமிக்க போகிறேன். டூருன்ன உடனே டூருக்குனா போகல, சுற்றி காமிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் படி, உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். படியா அப்படியே ஏறி வந்தால் எப்படி இருக்கும், இங்கே கொஞ்சம் குப்பைகள்லாம் இருக்கும். அந்த குப்பைகள் அடித்து உதச்சி தாண்டி வந்தால் இன்னொரு படி இருக்கும். அந்த படி மேலே ஏறி போனீங்கன்னா நிறையா மரம்ஸ், நிறைய வீட்ஸ்லாம் வரும். அவங்க இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் கை உடந்து இன்னொரு பக்கம் கால் உடஞ்ச சேர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து கிவ்வே பண்ணலாம்னு இருக்கோம். பண்ணலாமா வேணாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போட்டு விட்ருங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செடி இருக்குது. இது வந்து எதுக்கு வளர்க்கணும்னு எனக்கே தெரில. இது ஏதோ கொடி மாதிரி வருமா அப்படின்னு எங்கள் ஆயா சொன்னாங்கோ. எங்கள் ஆயா வளர்க்குறாங்கோ. பார்த்தீங்கன்னா எங்கள் துணி காய போகிற கயிறுனா இங்கே வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து டேங்க்கு ஃபுல்லாக ஆச்சுன்னா இந்த ஓட்டையில தான் தண்ணி சும்மா பொல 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 பொலன்னு ஊற்றும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பொருட்கள்ஸ் இருக்குது, தேவையில்லாத பொருள்ஸ் இருக்குது, தேவையான பொருள்ஸ் இருக்குது. ஓகேவா? பார்த்தீங்கன்னா டயர் விழுந்த சைக்கிள் இருக்குது. இதுதான்ப்பா நான் சின்ன வயசில் யூஸ் பண்ணுற சேர். இதுதான் நான் வந்து சின்ன வயசில் எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அது நான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே வச்சுருக்கேன். ஏய் வாவ், அங்கே பாருங்கள், வெள்ளை காக்கா மல்லாக்கா பறிச்சு வெள்ளை புறா மல்லாக்கா பறக்குது, குட்டிக்காரனாச்சுன்னு பறக்குது காய்ஸ். இது உங்களுக்கு தெரியுதுன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே தான் வாழை மரம் இருக்குது. எங்களுக்கு கிளை வேறுனா பட்னி இப்படி ஒரு வெட்டு போட்டால் பட்னி அப்படியே கீழே வந்துடும். கீழே போய் பொறிக்குப்போம். இங்கே வந்து தண்ணி வரும். ஓகே, இல்லை திறக்க மாட்டேன், சேவ் the water. ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் டிஷ். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது பார்த்தீங்கன்னா எதுக்கு வச்சுருக்கோம்னா மழை பெய்யும் போது தெரில, பக்கத்து வீட்டில் வைக்க சொன்னாங்க. மழை பெஞ்சா டிவி ஓடுன்னு சொல்லிட்டு வைக்க சொன்னாங்க. நாங்கள் வச்சோம். இது லைட்டாக ஓடுது, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா வந்து இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து எதுக்குன்னே தெரில, எதுக்கோ எடுத்து வந்து மாடிக்கு போட்டோம். ஞாபகம் வந்துச்சுன்னா அப்புறமா சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஊற்றுற தண்ணினா வந்து இது வழியாக கீழே போகும். அப்படியே கீழே போயினா இந்த வாழை மரத்துனா பாயும். ஓகேவா? ஏ எனக்கு பிடிச்சிருக்குப்பா அந்த வேலை பூரா, எனக்கு ஓணும், எனக்கு ஓணும். இதெல்லாம் வந்து அங்கே ஒருத்தவங்க வளர்க்குறாங்க. அந்த புறாக்கள் தான் அங்கே வந்து சிறகடித்து கொண்டு பறக்கிறது. எனக்கு இதில் என்ன தெரியுமா, கர்ணனா இருக்குப்பா. அதை பார்த்தோன்னே தான் லைட்டாக பூரி போயிடுச்சு எனக்கு வேறு. இது வந்து இங்கே தான் நான் வந்து ஏறி நின்று ஒரு வாட்டி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த இதை பிடிச்சின்னு இருங்க, நான் உங்களுக்கு மேலேயே ஏறி காமிக்கிறேன். கேமரா செட் ஃபன்ஸ் இல்லை வேணாம், கேமராவை எடுத்துக்கலாம். ஐயோ, சூரியன் மறையுது.
மணி இன்னும் ஒரு 5 இருக்குமா? நான் என்ன பண்ணேன், இதை இப்படி பிடிங்கிப்பேன். பிடிங்கிட்டு இன்னொரு பிடுங்க முடியல. ஐயோ நம்மளுக்கு வந்து நேரமா இதை பிடிங்கி நான் என்ன பண்ணேன்னா, நியூ இயர் அன்னைக்கு, நியூ இயருக்கு முதல் நாள் நைட்டு, நியூ இயரே பிறந்திருக்காது, நான் கத்தின்னு இருப்பேன், ஹாப்பி நியூ இயர்னு கத்தின்னு இருப்பேன். பிடிங்கிட்டோம். நான் கத்த போகிறோம், ஹாப்பி நியூ இயர். எப்படி தரல? பாருங்க டவரு, எங்கள் வீட்டு பக்கத்தில் டவர் இருக்கும். அதனால் வந்து நெட்டுக்கான ப்ராப்ளம் எங்களுக்குலாம் இருக்காது. டவர் வந்து ஈஸியாக கிடைக்கும். ஓகேவா? பனை மரம், தென்னை மரம் இருக்கிறது. பனங்கானா அடிச்சு இங்கே தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்ல ஆசை தான். ஒரு பனங்காவும் இருக்க மாட்டேது, என்ன பண்ணுறது? இதுதான் எங்கள் மொட்டை மாடி. எப்படி இருக்குது? மஜாவா இருக்கா? இப்படி மஜாவா இருக்கா? இதுக்குள்ளே வந்து தண்ணி இருக்குது. தண்ணி இருக்கானே தெரில. என்ன இது கேமரா ஒரு மாதிரி ஆகுது? சார்ஜ் பார்த்தீங்கன்னா வந்து உள்ள அடடாடாடா, நான் குச்சினே தான் இருக்கணும் போல இருக்குது. இப்படி இப்போ இப்படி இருக்குது. அப்படியே கொஞ்ச நேரத்தில் டல்லாகுது கேமரா. பரவாயில்ல, பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தண்ணி இருக்கிறது. கொஞ்சம் அழுக்காக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம பொறுத்துக்கிட்டு போடுறதாங்க லைஃபு. அதை பொறுத்துக்கிட்டு தான் நம்ம வந்து வாழ்ந்துக்கணும், சரியா? தத்துவம்லாம் சொல்கிறேன், அதுக்காகச்சும் லைக் வச்சு பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கடி மட்டை இங்கே விழும். தென்னை அது பேர் தேங்காய், இளநி அது வந்து அப்படியே தொப்பு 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 தொப்புன்னு இங்கே விழும். நான் எடுத்து சாப்பிட்ருக்குறோம். ஆமாம், பக்கத்து வீட்டு ஆண்டி கவனிச்சுன்னு இருக்கிறாங்க நான் பேசுறதுலாம். ஓகேவா? எனக்கு பூரா ஐயோ இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் கேமரா. எனக்கு வந்து புறா பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு புறா வளர்க்குறது ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொட்டை மாடி டூர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ நான் இதோட முடிக்க போகிறதில்ல, இன்னும் நிறைய பேச போகிறேன். நம்ம வந்து அட்வான்ஸாக இருக்கணும், அதனால தான் நான் அட்வான்ஸாக வந்து எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். ஓகே, இப்போ வந்து நம்ம கீழே வந்து இறங்கிக்கலாம். ஏதோ ஒரு கயிறு போகுது, துணி காய வைக்கிற. எங்களோட துணி காய வைக்கிற கயிறை பாருங்க, மரத்தில் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு அங்கங்கே ஒரு கொம்பு நட்டு போட்டுட்டு, இதை பாருங்க கொம்பு நட்டுன்னு இருக்குது. அந்த நட்ட கொம்பில் வந்து ஒயரை தூக்கி போட்டு வந்து துணினா வந்து காய போடுவோம் நாங்கள். எங்களோட டேலண்ட் பாருங்க, எம்மாடியோ.
பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டேங்க்கு கீழே இருக்கிற பொருட்கள். பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஷ் டேங்க் இருக்குது, அப்புறம் லவ் பேர்ட்ஸ் கூடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த ஒயர்லாம் சுற்றி வைப்பாங்கள்ல அது இருக்குது. தலைக்காணி பாய் நைட்டில் வந்து தூங்குறதுக்கு மாடியில் தான் தூங்குவோம் நாங்கள். ஓகேவா? இப்போ வந்து பாய் தலைக்காணி எடுத்து போட்டு தூங்கி போனாங்க. ஏதோ இருக்குது அங்கே கட்டை, வெறும் கட்டை. இதில் பார்த்தீங்கன்னா என்னோடய புக்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு டேபிள் சொன்னாங்க. ரைட்டிங் டேபிள், ரைட்டிங் டேபிள் இதுதான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். வச்சிச்சு எல்லாம் வச்சிச்சு, ஒன்றுமே இருக்க மாட்டேது வீட்டில், எல்லாம் வச்சுக்குது. சைக்கிளை டயர் வச்சதுனால பின் டயர் வந்து வெயிலில் நிறுத்தி வச்சதுனால வந்து வெடிச்சிடுச்சு. இது எனக்கு ஜாலியாக இருக்குது இந்த வீடியோ பண்ணுறதுக்கு. மக்களே, இன்னும் நான் சொல்ல விரும்புகிறேன். பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து எக்ஸாம்லாம் வந்து முடிஞ்சுது, மிட்டம் எக்ஸாம் வந்து முடிஞ்சுது. எல்லோரும் நல்லா படிச்சிருக்கீங்களா சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நல்லா என்னென்ன மார்க் எடுத்துருக்கீங்கன்னு கூட வேணாம், படிச்சு நீங்கள் நல்லா நீங்கள் நல்லா மார்க் எடுத்துட்டீங்கன்னா வந்து கமெண்ட்டில் ஒரு கமெண்ட் போட்டுருங்க, நான் வந்து நல்லா மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போட்டுருக்கேன். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு மன திருப்தியாக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நல்லா படிக்கிறாங்க அப்படின்றது வந்து எனக்கு மன திருப்தியாக இருக்கும். ஓகே, இந்த ஸ்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். ஃபோட்டோ எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா வந்து ஆடி மாதம் கூழ் ஊற்றுறாங்க காய்ஸ். எங்கள் ஊர் கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க. காலைல தான் கூழ்லாம் வாங்கிட்டு வந்து குடித்தேன், தரமாக இருந்தது. அங்கே தான் பேசின்னு இருக்கிறாங்க, அந்த சத்தம் உங்களுக்கு வந்து நல்லா கேட்கும். ஓகே, சரி, ஓகே, நம்ம வந்து இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஏதோ ட்ரை பண்ணேன், ஃபன்னாக இருக்கும்னு பார்த்தேன். ஃபன்னாக இருக்குது, இருக்கணும், ஃபன்னாக தான் இருக்குது. லைக் போடுங்க. அடுத்த பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய். கரெக்டா.